வணக்கம். இடைக்கால பட்ஜெட் தேர் இந்த வருஷம் பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால இந்த வருஷம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செஞ்சது வந்து இடைக்கால பட்ஜெட், இன்டரிம் பட்ஜெட்னு சொல்லி பண்ணாங்க. அதில் நிறைய பத்திரிகைகளில் வருமான வரிகளை அதை மாற்றுவாங்க இதை மாற்றுவாங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. எதுவுமே செய்யலை. எந்த வித மாற்றமும் இல்லாமல் லாஸ்ட் இயர் போன வருஷம் என்ன இருந்ததோ அதையே தொடர்ற மாதிரி இந்த வருஷம் முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ there is no change in the taxation rates, both direct tax and indirect tax. Direct tax நமக்கு இன்கம் டேக்ஸ் அதில் வரும். இன்டைரக்ட் டேக்ஸ் ஜிஎஸ்டி என்றால் நம்ம இப்போ அதில் பேசலை, நம்ம வந்து வருமான வரியை பற்றி பேசுகிறோம், இன்கம் டேக்ஸை பற்றி பேசுகிறோம். ஸோ போன வருஷம் என்ன நடந்தது? போன வருஷம் வந்து இப்போது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நியூ டேக்ஸ் ரெஜிம், அதாவது புதிய வரி விதிப்பு முறை அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த இதில் வந்து எந்த விதமான ரிபேட்டும் கிடையாது. சேமிப்புக்கு ஒரு ரிபேட்டு, இதுக்கு அதை கழிக்கிறோம் அதை கழிக்கிறோம், இந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. ஆனால் டேக்ஸ் வந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் ரேட் கம்மியாக இருந்துச்சு. அதை போன வருஷம் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டரை லட்சத்துலேருந்து ஆரம்பிக்க போல மூணு லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் அஞ்சு பர்சன்ட்டும், ஆறு லட்சத்துலேருந்து ஒம்பது பர்சன்ட் வரைக்கும் பத்து பர்சன்ட்டும், ஒம்பது லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பதினஞ்சு பர்சன்ட்டும், பன்னெண்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இருபது பர்சன்ட், அதுக்கப்புறம் முப்பது பர்சன்ட் ஆயிரும். அந்த மாதிரி மூணு மூணு லட்சத்துக்கு அஞ்சு அஞ்சு பர்சன்ட்டாக ரைஸ் பண்ணுற மாதிரி அப்படி போட்டு விட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஏழு லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க வருமானம் இருக்குன்னா, சம்பளம் வருமானத்தில் அவங்க மற்ற வருமானம் சேர்த்து ஏழு லட்சத்து வரைக்கும் இருந்ததுன்னா அவங்க டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லைன்னு போட்டாங்க. இதில் வித் மார்ஜினல் அட்ஜஸ்ட்மெண்ட், அது மார்ஜினல் அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னென்னா, அது மட்டும் இல்லை, இதோட ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இப்போ பழைய ரெஜிமில் வந்து ஐம்பதாயிரம் இருந்துச்சு, புது புது ரெஜிமில் இது போன வருஷத்து வரைக்கும் இல்லாமல் இருந்துச்சு. போன பட்ஜெட்டில் அதான் இப்போ நடப்பு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் அதுக்கும் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் ஆயிடுச்சு. ஏழரை லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை. இந்த மார்ஜினல் அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு அர்த்தம் என்னென்னா, சப்போஸ் ஏழு லட்சத்துக்கு மேலே நீங்கள் ஒருத்தர் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன், ஏழு லட்சத்து அறுபதாயிரம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஐம்பதாயிரம் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கழிச்ச பிறகு ஏழு லட்சத்து பத்தாயிரமா இருக்கும். இப்போ ஏழு லட்சத்துக்கு மேலே போனால் அவங்க டேக்ஸ் வரம்ட்டு இருக்கு. ஏழு லட்சத்துக்கு மேலே பத்தாயிரம் ரூபா கூட வாங்குறாரு அவர் இந்த ஸ்டாண்டர்ட் கழிச்ச பிறகு. அவருக்கு என்ன டேக்ஸ் வரும்? கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறாயிரம் ரூபா கிட்ட டேக்ஸ் வரும். இதே ஏழு லட்சம் மட்டும், அதாவது ஸ்டாண்டர்ட் ஏழு லட்சம் வாங்கினவங்களுக்கு ஒரு டேக்ஸும் கிடையாது. அதை விட ஒரு பத்தாயிரம் ரூபா கூட சம்பளம் வாங்கினதுக்கு இருபத்தாறாயிரம் ரூபா, பத்தாயிரம் போனால் பரவாயில்ல, இன்னொரு பதினாறாயிரம் எக்ஸ்ட்ரா கட்டணும். அப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மார்ஜினல் அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிறத வைக்கிறாங்க. அது மார்ஜினல் அட்ஜஸ்ட்மெண்ட்னால என்ன ஆகுதுன்னா, ஒரு ஏழு லட்சத்தி இருபத்தேழாயிரம் வரைக்கும் அப்போது டேக்ஸ் கிடையாதுன்னு ஆயிடுது. அதுக்கப்புறம் வர்றவங்க அதை டேக்ஸ் கட்டிக்க வேண்டியது முதல்ல இருந்து வரும். அவங்களுக்கு நஷ்டம், அது கீழே இருக்கவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து அனாமலி இருக்காது, அதுக்காக அது பண்ணுறது. அது இப்போ சரி. இப்போ ஏழு லட்சத்து இருபத்தேழாயிரம் இது ஒரு ஐம்பதுன்னு ஏழு லட்சத்து எழுபத்தேழாயிரம் ரூபா வரைக்கும் வருமானம் இருந்தால் அதில் வந்து ஸ்டாண்டர்ட் டெடக்ஷன் ஐம்பதாயிரத்தை கழிச்சிட்டோம்னா வருமான வரி இல்லைங்கிறது இப்போ புதிய வரி நியூ டேக்ஸ் ரெஜிமில். அப்போ ஒருத்தர் மாத சம்பளம் வாங்குறவர் மாதம் அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் மாத சம்பளமும் மற்ற வட்டி வருமானம் அதுன்னு ஏதோ இருக்குன்னு வைங்களேன், எல்லாம் சேர்த்து இவ்வளோ தான் வந்ததுன்னு வைங்க. ஆவரேஜாக மாதம் அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தம்பது வந்தாலே அவங்க ஒரு டேக்ஸும் கட்ட வேண்டியது. ஸோ அறுபதாயிரம் மேலே வாங்குறாங்கன்னா அவங்க வந்து ஹையர் மிடில் கிளாஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஹையர் மிடில் கிளாஸ்னால் உயர் நடுத்தர வகுப்பினர். அவங்களுக்கு அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு வருமானம் வரையும் கட்ட அவங்க கட்ட வேண்டியது இல்லைங்கிறது வந்து இந்த இந்த ஆண்டு வருமானம் வர்றவங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு, இது அடுத்த வருஷம் கணக்கு பார்க்குறதுக்குன்னு வைங்களேன். ஸோ இந்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் மாதம் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்களுக்கு சம்பளமும் சம்பளத்தோட மற்றதையும் சேர்த்துக்கலாம். ஆனால் சம்பளம் இல்லாமல் மற்ற வருமானம், வியாபாரம் பண்ணுறாங்க, வருமானம் மாத வருமானம் மாத சம்பளம் கிடையாது அப்படின்னா அவங்க வந்து ஏழு லட்சத்தி இருபத்தேழாயிரத்து வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. ஐம்பதாயிரம் ஸ்டாண்டர்ட் டெடக்ஷன் அவங்க வராது. சம்பளம் எவ்வளோ வரும், சம்பளம் எவ்வளோ வந்தாலும் ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம் இருந்ததுன்னா ஸ்டாண்டர்ட் டெடக்ஷன் ஐம்பதாயிரம் கிடைக்கும். அதுக்காக சம்பளம் எனக்கு முப்பதாயிரம் தான், லாபம் தொழில் நடத்தல ஏழு லட்சம்னா ஸ்டாண்டர்ட் டெடக்ஷன் முப்பதாயிரத்து வேணா போட்டுக்கலாம், அப்படி வச்சுக்கிடுவோமே. அந்த மாதிரி என்ன அர்த்தம்னா சம்பளத்தோடு சேர்ந்து மற்ற வருமானமும் இருந்தாலும் மாதம் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்குள்ளே வரும்போது வருஷத்துக்கு அது வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தேழாயிரம் ஆகுது. அவ்வளவு தொகைக்கு வந்து வரி கிடையாது. சரி, அதுக்கு மேலே வந்தால் என்ன பண்ணுறது? அதுக்கு மேலே வருமானம் உள்ளவங்க அவங்க சேமிப்பு வந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் எயிட்டி சியில் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அதே மாதிரி பென்ஷன் ஃபண்ட் போடுறாங்க, வீட்டு வாடகை படி வீட்டு வாடகை கட்டுறாங்க, ஹெச்ஆர்ஏ வாங்கியிருந்தா வீட்டு வாடகை கட்டுறாங்க, வீட்டு லோன் எடுத்து லோனை திருப்பி கட்டுறாங்க, அதுக்கு வட்டி கட்டுறாங்க. அப்புறம் கல்வி கடன், அதாவது எஜுகேஷன் லோன் எடுத்து அதுக்குரிய வட்டியை கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி இருக்குன்னா அவங்க வந்து கணக்கு பார்த்து, ஏன்னா பதினஞ்சு லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு சம்பளம் உள்ளவங்களுக்கு எப்பயுமே இந்த புதிய வரி முறையும் பெட்டராக இருக்கும். பட் இவ்வளவு சேமிப்பு கடன்கள்லாம் இருக்குன்னா அவங்க ரெண்டையும் கணக்கு பார்த்து எது பெட்டர்னு பார்த்து அதை சூஸ் பண்ணுறது நல்லது. மற்றவங்களுக்குலாம் கண்ணை மூடிட்டு இப்போ ரூலே வந்து ஆட்டோமேட்டிக்காக நியூ ரெஜிம் தான் வரும் எல்லாருக்கும். நம்ம தான் மாற்றி எழுதி கொடுக்கணும், எனக்கு வந்து ஓல்டு ரெஜிமில் போடுங்க அந்த மாதிரி. அப்போ ஏழு லட்சத்தி எழுபத்தேழாயிரத்துக்கு மேலே வருட வருமானம் மாத வருமானம் உள்ளவர்கள் வந்தால் மட்டுமே இந்த கணக்குகள்லாம் அவங்க பார்க்கணும். இல்லைன்னா கண்ணை மூடிக்கிட்டு டேக்ஸே கிடையாதுன்னு பேசாமல் வந்துக்கலாம். இது ஒரு புது வரி விதிப்பினுடைய பலன்கள். நன்றி. இனி வர்ற வீடியோவில் ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் ரிலேட்டட் ஒரு வீடியோ போடலாம்னு இருக்கிறேன். டிஏடி ரூல்ஸையும் போடலாம்னு இருக்கிறேன். நன்றி.